இப்போ வந்து மட்டன் சுவையில் நான் அந்த உருளைக்கிழங்கை வறுக்க போகிறேன். இதுக்கு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு பச்சையாக தான் எடுத்திருக்கேன், வேக வைக்கலை. அதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு அதை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை வச்சு இந்த அரைச்ச விழுதையும் போட்டு அதில் கருவேப்பிலையை போட்டு அதில் அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துடணும். அந்த Raaya's mutton கறி வறுவல் மசாலாவில் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2, பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. மசாலா நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் போட்டுக்கலாம். அது அப்படியே ஒரு கிண்டு கிண்டி அதுக்கு வேகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். உருளைக்கிழங்கு பச்சையாக இருக்கிறதுனால வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதில் வச்சு அப்படியே ஒரு கொதி வந்தோடனே ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது நல்லாவே வெந்து போயிருக்குது. இப்போ ஒரு நல்லா 4 கிண்டு கிண்டி அப்படியே எடுத்து வச்சுட்டாக்கா மட்டன் சுவையில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. இது வந்து நான் சாம்பார் சாதத்தோட தயிர் சாதத்தோட நல்லாயிருக்கும். இந்த மசாலா வேணும்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.